ஒவ்வொரு நாளும் ஸலவாத். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், நான் தாங்கள் மீது அதிகமாக ஸலவாத் ஓத விரும்புகிறேன். நான் துஆ திக்ர் செய்யும் நேரத்தில் ஸலவாத்துக்காக எவ்வளவு நேரத்தை நிர்ணயிப்பது என்று கேட்டேன். நீர் விரும்பிய அளவு என நபி ஸல்லல்லாஹு அவர்கள் பதிலளித்தார்கள். யா ரசூலல்லாஹ், நான்கில் ஒரு பகுதி நேரம் என்றேன். நீர் எவ்வளவு விரும்பீரோ அவ்வளவு அதிகப்படுத்தினால் உமக்கு நல்லது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாதி நேரம் ஒதுக்கட்டுமா என்றேன். நீர் விரும்பிய அளவு இன்னும் அதிகமாக்கினால் உமக்கு நல்லது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். மூன்றில் இரு பகுதிகள் ஒதுக்கவா என்றேன். நீர் விரும்பிய அளவு இன்னும் அதிகமாக்கினால் உமக்கு நல்லது என்றார்கள். என் நேரம் முழுவதையும் தங்கள் மீது ஸலவாத்து சொல்ல நிர்ணயித்துக் கொள்கிறேன் என்றேன். அப்படி செய்தீர் என்றால் அல்லாஹு தாலா உமது சகல கவலைகளையும் தீர்த்து வைப்பான், உமது பாவமும் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தீர்மதி 2754. ஒவ்வொரு தொழுகையிலும் ஸலவாத். ஹஸ்ரத் கஅப் இப்னு உஜ்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹு தஆலா தங்களுக்கு சலாம் சொல்லும் முறையை தங்கள் மூலம் எங்களுக்கு கற்றுத் தந்துள்ளான். நாங்கள் தஷஹுத்தில் அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு என்று சொல்லி தங்கள் மீது சலாம் சொல்கிறோம். யா ரசூலல்லாஹ், நாங்கள் தங்கள் மீதும் தங்கள் குடும்பத்தார் மீதும் எவ்வாறு ஸலவாத் சொல்வது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டோம். اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. யா அல்லாஹ், ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மீதும் ரஹ்மத்தை பொழிந்தது போல் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினர் மீதும் ரஹ்மத்தை பொழிவாயாக. நிச்சயமாக நீ புகழுக்குரியவன், மேன்மைக்குரியவன். யா அல்லாஹ், நீ ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீது பரக்கத்தை பொழிந்தது போல் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் கிளையார் மீதும் பரக்கத்தை பொழிவாயாக. நிச்சயமாக நீ புகழுக்குரியவன், மேன்மைக்குரியவன் என்ற ஸலவாத்தை சொல்லி வாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள்.